பதினேழு அறுபத்தி எட்டு. இன்றைய அடுத்த பட்டிமன்ற பேச்சாளர்.
புத்தகம் சிறந்த ஆசிரியர். புத்தகம்
அத்தோடு வாகன தரிப்பிட அமைவிடம் விசேட அனைவரும் ஏராளமாய் காட்சி தருவதற்கான காலை நாம் அழகுபடுத்துகின்றோம்.
இதை தேர்வு செய்வதாகவும் கேட்பார்கள். சொல்லுங்கள் எல்லோருக்கும். டிஜே எண்ணிலடங்கா பல்வழி வீதி
அரசாங்கம் பிரத்யேகமான குழுவை
அனுபவம் கொண்டவர்கள் உண்மையான தரத்தோடு விற்பனை செய்த இவர்கள் இருக்க எமக்கு என்ன கவலை?
அன்போடு வரவேற்கும் நாம் ரூபி ஜுவல்லரி.
கேஸ் கம்பெனி அன்னை புத்தகசாலைக்கு வாருங்கள், நல்ல பயனை பெற்றுக் கொள்ளுங்கள். புத்தகசாலை இலக்கம் நூற்று பதினொன்று, ஆஸ்பத்திரி வீதி, கொட்டடி பக்கமாக.
அம்பாள் ஆலய கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருகிறது.
சாரதி, காப்பாளர்கள், பொறியாளர்கள், உத்தியோகத்தர் ஊழியர்கள் உங்களுக்கான தபால் மூல வாக்களிப்பதற்கு ஏற்பாக யாழ் மத்திய பேருந்து தேங்காய் சாலை நோக்கி புறப்பட தயாராகிறது. வாக்களிப்பதற்கு இப்பொழுது நிலையில் காப்பாளர்கள், பொறியாளர்கள், உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் அனைவரின் கவனத்திற்கு யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து எம்யூ பதினெட்டு எழுபத்தொன்பது இலக்க பேருந்து வண்டியானது இன்னும் சில வினாடிகளில்.
எதிர்கட்சி என்று யாரும் வராத போது மண்ணோடு மக்களை மீட்ட மக்களுக்காக பகிர்ந்தளித்த பெருமைக்குரியவர். ஏன் தமிழர் உரிமை போராட்டத்தை உலக நாடுகளில் அனுப்பிச்ச ஜனாதிபதி வேட்பாளர் அதிமேதகு ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு உங்களுடைய பேராதரவை வழங்கி இத்தேர்தலை அனைவரையும் யாழ்ப்பாணம் சங்கிலியன் பூங்காவிற்கு அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் தத்தம் இடங்களிலிருந்து சங்கிலியன் பூங்காவிற்கு வருகை.
இன்றைய அடுத்த பட்டிமன்ற பேச்சாளர்.
புத்தகம் சிறந்த நண்பன், புத்தகம் சிறந்த ஆசிரியர், புத்தகம் அதிர்ந்தார். இலக்கம் நூற்று பதினொன்று, ஆஸ்பத்திரி வீதி, கொட்டடி பக்கமாக அன்னை புத்தகசாலைக்கு வாருங்கள்.
காணுமா? சரி, அப்ப உங்களுக்கு தெரியும்.
புத்தகசாலை.
இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்து எழுபத்தைந்து வருடங்களுக்கு மேலாகின்றது. இந்த காலகட்டத்திலே நாங்கள் எங்களுக்கென்று சிந்தித்து tamil மக்கள் சார்பிலே ஒரு முக்கியமான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றோம். இதுவரையிலே நாங்கள் இலங்கையர்கள் என்று நினைத்து தேர்தல்களிலே பங்கு பற்றினோம். ஆனால் இலங்கையர்கள் என்று நினைத்து நாங்கள் பங்கு பற்றிய போது பெரும்பான்மை இனத்தவர்கள் தாங்கள் நினைத்தது போன்று எங்களை அடக்கி ஆண்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகவே எம் எங்களுடைய சுதந்திரத்தையும் எங்களுடைய தனித்துவத்தையும் எங்கள் சார்பாக நாங்களே எங்கள் நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும் விதமாக முதலிலே சிந்தனை மாற வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த சிந்தனையின் அடிப்படையிலே ஒரு tamil பொது வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றோம். நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய பிரதிநிதி அவர் என்ற முறையிலே அவர் இந்த தேர்தலிலே பங்கு பெற்றுகின்றார். அவர் தேர்தலிலே வெல்லப்போவதில்லை. ஆனால் tamil மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ஒரு செயல் திட்டமாக இது அமைகின்றது. இன்று அதனைத்தான் நாங்கள் தொடங்குகின்றோம். இந்த யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டில் இருந்து மக்கள் எல்லோருக்கும் வெளிநா வெளி வெளி பிரதேசங்களுக்கு செல்லும் பஸ்களிலே செல்லும் அனைவருக்கும் இதை இந்த துண்டு பிரசுரங்களை நாங்கள் கொடுத்து உதவி இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால் tamil மக்கள் எங்கிருந்தாலும் தமிழர்களாக சிந்திக்க வேண்டும், தமிழர்களாக வாக்களிக்க வேண்டும் என்ற முறையிலே நாங்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை tamil மக்களுக்கான ஒரு ஒன்றிணைப்பாக, ஒற்றுமையை ஒரு செயல் செயல்பாடாக நாங்கள் அதனை மாற்றி இருக்கின்றோம், மாற்றை மாற்றி வருகின்றோம். ஆகவே எல்லோ எல்லா தமிழர்களும் தமிழர்களாக சிந்தித்து முதல் வாக்கினை tamil பொது வேட்பாளருக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுதான் நாங்கள் இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றோம். அனைத்து tamil மக்களும் தமிழர்களாக சிந்தித்து இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழக ஆதரவு வழங்கிய தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக எதுவும் செய்யவில்லை. சுமந்திரன் கட்சி அப்படி செய்திருக்கின்றது. சுமந்திரனுடைய ஒரு ஒரு குழுவினர் அதை செய்திருக்கின்றார்கள். கடைசியாக பார்த்தால் ஒரு இருபத்தி நாலோ இருபத்தி மூன்றோ இருபத்தி நாலு பேர் தான் அதில் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த முக்கியமான நபர்கள், அதாவது கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜ அவர் சொன்னதுக்கு மாறாக அவர்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். தீர்மானம் எடுக்க வேண்டாம் என்று அவர் கேட்டிருந்தார், ஆனால் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். திரு ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கும்போது, அதாவது சென்ற சென்ற போட்டியிலே வென்ற சுமந்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டிலே இருக்கின்றார். சார்ல்ஸ் நிர்மலநாதன் வரவில்லை, ஸ்ரீநேசன் வரவில்லை, யோகேஸ்வரன் வரவில்லை. ஆகவே பல முக்கியமான நபர்கள் இல்லாத நேரத்திலே ஓரிருவர் சேர்ந்து தங்களுக்கு சேர்ந்த தங்களோடு சேர்ந்திருந்த சிலரை ஒன்றுபடுத்தி வவுனியாவிலே இதனை செயற்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் த தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசையோ அல்லது யாராவது ஒருவரையோ ஆதரிப்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. tamil பொது வேட்பாளரை முதல் வாக்காக tamil பொது வேட்பாளருக்குத்தான் எல்லா tamil மக்களும் தமிழரசு கட்சியில் இருப்பவர்களும் போடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
இந்த முடிவு வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்ற தமிழரசு கட்சியின் முடிவு tamil பொது வேட்பாளர் வாக்கு வங்கியிலிருந்து தாக்கத்தை செலுத்தும் கருதுகிறீர்கள்?
இல்லை, ஏனென்றால் tamil மக்கள் தாங்களாக சிந்தித்து tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும் போது சஜித்துக்கு போவதானால் அவர்கள் அவருக்கு tamil பொது வேட்பாளருக்கு செல்லும் செல்லும் வாக்குகளை எடுத்துக்கொண்டு போவதில்லை. அவர் அப்படி செய்வதானாலும் எங்களுடைய tamil மக்கள் முதலாவது வாக்கை tamil பொது வேட்பாளருக்கும் இரண்டாவது வாழ்க்கை வாக்கை சஜித் பிரேமதாசவோ யாராவது இன்னும் ஒருத்தருக்கோ கொடுப்பார்களே ஒழிய இவருக்கு அதனால் பாதிப்பு ஏற்படாது.
சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்கி இருக்கிறார்கள், எப்படி பார்க்குறீர்கள்?
இல்லை, இதில் தமிழரசு கட்சி முழுமையாக சஜித்துக்கு ஆதரவு, சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது மாதிரி தெரியவில்லை. ஏனென்றால் ஸ்ரீதரன் இப்போதும் லண்டனிலிருந்து தான் tamil தேசியத்தின் பக்கமே நிற்பதாக அறிக்கைகள் கொடுத்தபடி இருக்கின்றார். அவர்தான் கடந்த அவர்களுடைய மாநாட்டிலே தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே அவர் வந்து இதற்கான ஒரு என்ன என்பதை அவர்தான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சி உட்கட்சி பிரச்சனை, அதிலே நாங்கள் பெருசாக பேச முடியாது. இருந்தாலும் ஒன்று, tamil தேசிய கட்டமைப்புடன் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தது. அது நடைபெறவில்லை. பரவாயில்லை, இப்போது பல கட்சிகள் ஒன்றாக இருக்கின்றன.
இதுல தமிழரசு கட்சி வந்து ஆதரவு வழங்க சஜித்துக்கு ஆதரவு வழங்குன்றது tamil பொது வேட்பாளர் வாக்கு வங்கியில் எதுவும் தாக்கம் செலுத்தும்னு கருதுறீங்க?
நான் அதை பெரிதாக அப்படி நம்பவில்லை. ஏனென்றால் மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அதன்படி வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். ஒரு சிறு சிறு தாக்கங்கள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அளவிலே வாக்கிலே சரிவு ஏற்படும் என்று நான் கருதவில்லை.
அவர்களுடைய தேர்தல் பிரசார இயக்கத்தில் ஒரு பகுதியாக இன்றைய தினம் யாழ்ப்பாண நகரிலே துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நடவடிக்கையை நாங்கள் எல்லோரும் கூட்டாக ஆரம்பித்திருக்கிறோம். நண்பர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் உட்பட எங்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்கள், செயற்பாட்டாளர்கள், இளைஞர்கள் அனைவருமாக இணைந்து இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த பிரசாரத்தை நாங்கள் தீவிரமாக வடக்கு கிழக்கு முழுவதும் ஒரே நேரத்தில் சமகாலத்தில் முன்னெடுத்து நமது மக்களை ஒன்றாக அணிதிரட்டுவதில் இந்த பிரசார இயக்கத்தை பயன்படுத்த முடியும் என்று நம்புகின்றோம்.
இந்த தமிழரசு கட்சி வந்து சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வேண்டிய ஒரு முடிவு இது பொது வேட்பாளர் வாக்கு வங்கியில் ஏதும் தாக்கத்தை செலுத்தும்?
எங்களை எந்த பாதிப்பும் வராது, எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. மக்கள் தெளிவாக இருக்கிறார். தமிழரசு கட்சியை போல அல்ல, மக்கள் தெளிவாக இருக்கிறார்.
என்ற ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் திரு அரியநேத்திரன் அவர்களை ஆதரித்து நாங்கள் யாழ்ப்பாண நகரத்தில் பிரச்சார வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் எங்களுக்கான ஆதரவு பெருகிக் கொண்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதிலும் பொதுக்கூட்டங்களும் பிரச்சார வேலைகளும் பல்வேறுபட்ட தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாங்கள் நம்புகின்றோம், வடகிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான மக்கள் லட்ச லட்சக்கணக்கில் திரண்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த வாக்களிப்பு என்பது tamil மக்களினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு, tamil மக்கள் தங்களது ஒற்றுமையை ஐக்கியத்தை வலுப்படுத்துவதற்கு நிச்சயமாக இந்த தேர்தல் களத்தை நாங்கள் பாவிக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாங்கள் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நகரம், இதனைத் தொடர்ந்து ஏனைய சகல நகரங்களுக்கும் நாங்கள் சென்று பொதுமக்களை சந்தித்து எங்களுக்கு இந்த பொது கட்டமைப்பினுடைய சிங்க சின்னமான சங்கை சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு கோரியிருக்கின்றோம். நன்றி.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச ஆதரிக்க தீர்மானம் நிறைவேற்றி இது tamil பொது வேட்பாளர் வாக்கு வங்கியில் ஏதும் சரிவு ஏற்படுத்தும்?
அது நிச்சயமாக அது இன்னும் எங்களுக்கு பலத்தை அதிகரித்திருக்கின்றது. tamil மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெருச்சாளிகள், கோடாரி காம்புகள் யார் என்பதை அது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றது. இவ்வளவு நாளும் tamil தேசியம் என்ற பெயரில் அவர்கள் tamil மக்களுக்கு எதிராக செயற்பட்டார்கள் என்பதை இது வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது. ஆகவே அவர்களுடைய செயற்பாடு நிச்சயமாக tamil மக்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு பலத்தை கூட்டியிருக்கிறதே தவிர அது எமது பலத்தை குறைக்காது. இந்த தேர்தல் என்பது அவ்வாறான பெருச்சாளிகளுக்கும் கோடாரி காம்புகளுக்கும் நிச்சயமான ஒரு சாவு மணி அடிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.